மார்த்தட்டி சொல்லலாம், வடமாகாணத்திலேயே பெரிய uppalam aanaiyiravu உப்பளம். கேடு கெட்ட செயல் இந்த உப்பளத்தில் நடந்துட்டு இருக்கு.
பஸ்ஸுக்கு எங்களுக்கு 200 ரூபா இங்க வந்து இறங்குற.
சில பேர் நினைக்கணும் போல சார், நாங்க படிக்காம தான் இங்க வந்து இந்த வேலையை
எங்களுக்கு ஒரு நீதி வேணும், மற்ற எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும்.
பெரிய பிரச்சனைப்பட்டு பிரச்சனைப்பட்டு பிறகு இப்போ ஒரு மாத காலமாக வேலைக்கு வாரது எடுக்கிறதே இல்லை.
15 லோட்டை ஏற்றணும். ஓ மற்ற உப்பு இழுக்கிறேன்னு சொன்னால்
மழை தட்டி உள்ள தாட்டிட்டு ரெண்டு பேரும் வழியே போ வேலையை விட்டு உடனே.
மாதத்துல 14 நாள் 10 நாள் தான் வேலை செய்யணும். அப்படி வேலை செய்ய பிள்ளைகளை
மேனேஜர் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து
வணக்கம் உறவுகளை, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் aanaiyiravu உப்பளத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். aanaiyiravu உப்பளத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்றால், தங்களுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்காமையே இந்த போராட்டத்திற்கு பிரதான காரணம் என்று சொல்கின்றார்கள். மற்றும் வேலை செய்யும் போது தங்களை மரியாதையின்மையாக நடத்துவதாகவும் கூறுகின்றார்கள். இது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்த போதிலும் அவர்களிடம் நேரடியாக சென்று இவர்களுடைய பிரச்சனையை கேட்டாராய இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
வந்து பயங்கர சர்வாதிகாரம் மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காரு. பெண்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக கதைக்கிறது. அப்புறமா அவருக்குரிய ஆட்களை மட்டுமே அவருக்கு ஒரு அவரோட சோனுக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு அவரோட சப்போர்ட்டுக்கு தக்கன எல்லாமே அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் யார் என்ன சொல்லி அவர் செய்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது, இல்லை இவர் தான் எங்களை பழி வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு முறைப்படி இப்போ கூட எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. சந்திரகுமார் எம்பி வந்திருந்தார் கதைக்கிறதுக்கு. அப்போ எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவரோட குற்றத்தை தான் வைக்கிறார் இல்லையா, சரி ஓகே உங்களுக்கு நாங்கள் ஏதாவது நாங்கள் செஞ்சு தருவோம், எதுவுமே பயப்பட வேணாம், நான் உங்களை பார்ப்பேன், நாங்கள் அப்படியான்ட்டு இல்லாமல் நான் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கேன், நீ மம்பட்டி களவெடுத்துட்டு போனீங்க, உங்களோட ஆட்கள் உப்பு களவெடுத்தீங்க, மம்பட்டி புடி களவெடுத்தீங்கன்னு சொல்லி சில்லியான விஷயங்களை வந்து சொல்லி சொல்லி எங்களை டாமினேட் பண்ணுறாங்க ஒழிய கேவலமாக தான் உப்பளத்தில் வேலை பார்க்குற எங்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமாக இவர் வந்து எங்களை பார்க்குறாரு. அடுத்தபடியாக வந்து ஒரு 30,000 லொரி, 30,000 கிலோ, 30,000 கிலோ லொரியை வந்து ஒரு பெண்களால் வந்து ஏற்ற முடியாது, அது இம்பாசிபிள். அதை வந்து கட்டாயமாக வந்து பெண்களை வந்து ஏற்றி தான் ஆகணும், ஏன்னா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமாக வந்து எங்களை பொம்பளையாக்களை வந்து அடிமைத்தனத்தோட இவங்க செஞ்சுருக்காங்க. அடுத்தது இன்னொரு கோரிக்கை. அடுத்து என்ன, இப்போ வேறு வேறு இடங்களில் வந்து நம்ம குடும்பங்களில் யாராவது இறந்து போயிட்டாலோ இல்லை இதை செஞ்சாலோ நம்மளுக்கு ஒரு போதிய ஒரு ஊதியம் ஒரு 10,000 20,000 இல்லை ஒரு 50,000 தருவாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தில் யார் இறந்தாலும் நாங்கள் தான் வசூல் பண்ணி காசு 100 ரூபாயோ 50 ரூபாயோ போட்டு பஸ்ஸுக்கு காசு பிடிச்சி அந்த பேனர் அடித்து அங்கே தேசிய uppalam சொல்லி நாங்கள் போட்டு எங்கள் மக்கள் அந்த எங்கள் சொந்த இறப்புக்கு நாங்கள் போயிட்டு வரணும். அவ்வளோத்துக்கு ஒரு கேவலம் கட்டத்தனமான ஒரு கேடு கட்டத்தனமான மாறுதட்டி சொல்லலாம், வடமாகாணத்திலேயே பெரிய uppalam aanaiyiravu உப்பளம்னு. கேடு கெட்ட செயல் இந்த உப்பளத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து தயவு செய்து இதை பார்க்குறவங்க யாராக இருக்கலாம், இல்லை பெரியவங்க யாராக இருக்கலாம், வந்து இதை தட்டி கேட்டு இதை வந்து ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலுக்கு நீங்கள் கொண்டு போகணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. அம்மா உங்கள்கிட்ட
மற்றதங்களுக்கு அதான் எல்லாருமா தான் கேட்குறேன், எல்லாருமா தான் கேட்குறேன், நாங்கள் மட்டும் இல்லை. இப்போ கூட சொல்லி இருக்கணும், கடிதம் எழுதி கொடுத்துருக்கணும். 3 பேர் தான் குழப்பவாதி, அந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட சொல்லி இருக்கிறோம். உரிமையை தட்டி கேட்டால் அரெஸ்ட் பண்ணுறதா? இப்போ நாங்கள் யார்கிட்ட போய் உரிமையை கேட்குறதுன்னா அவையிட்டே கேட்டு எங்களுக்கு பதில சொல்லுங்க. ஆனால் நாங்கள் மட்டும் இல்லை, இந்த இவ்வளோ சனம் நிற்குது, நீங்களே மீடியாவில் பார்க்கலாம் தானே, இவ்வளோ பேர் இதுக்கு ஒத்துழைப்பு, யாருக்காவது விருப்பம் இல்லையா? நீங்கள் சொல்லுங்க, எல்லாருக்கும் பிரச்சனை.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் விருப்பம். எல்லாருக்கும் நாங்கள் ஒரு முடிவு எங்களுக்கு வேணும்.
அப்போ அதை நாங்கள் இங்கே கேட்கறது. நான் ஜிஎம் கிட்ட நேரடியாக கேட்டேன், நான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு ஒரு முடிவு எடுங்க, கூட்டம் எடுங்க.
இதுக்கு ஒரு முடிவு பண்ணி தாங்க. நீங்க
இது வரைக்கும் என்ன கூப்பிட்டு அவர் சந்திக்க இல்லை. பழைய நம்பர்னா 100 9 வருஷம் பூர்த்தி ஆகுது இந்த வேலை. பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு வந்த நம்பர்கள் ஓஎல் ரிசல்ட்ஸ், அந்த ரிசல்ட்ஸ், இந்த அதை கூடி நான் சைட் பண்ணி தான் விட்டு போட்டு இருந்தேன். நான் சரி போகிறவே போகட்டும். இன்றைக்கு எங்களை சொல்லி நம்ம படுத்து கிடந்த நாங்கள் அங்கே பின்னுக்கு இருக்கிறோம் முன்னுக்கு இருக்கிறோம்னு சொல்லினோம். அதே இடத்துல இப்போ போய் பாருங்க, அந்த ஃபேக்ட்ரிக்கு வேலை நடக்குதாண்டு, ஃபேக்ட்ரிக்கு என்ன செய்யணும்னு இருக்கா போய் பாருங்க. அப்போ இதுகளை நாங்கள் தட்டி கேட்டோன்னே நாங்கள் பிள்ளையான ஆக்களை அவைக்கு தெரியுது.
பிள்ளையானாக்கள் வெளியில் அனுப்பணும், அதை இதாண்டு குற்றம் சாட்டுறீங்க எங்களை.
எல்லாரும் தான் குழப்பம், நாங்கள் மட்டும் இல்லை. எங்களை வந்து கூடுதலான ஆக்கள் கேட்டவை இது ஒரு செய்வோம் நாங்கள் வேலை, எங்களுக்கு தொடர்ந்து வேலை வேணும், வேலை இல்லையேன்னு சொல்லல மட்டுப்படுத்தியாது அப்படி இல்லையேன்னா அவை கண்ட்ரோலில் இவ்வளோ நம்பர்ன்னு சொல்லி மட்டுப்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும். இல்லாட்டி நாங்கள் வேறு ஃபேக்ட்ரிக்கு அடி போக இயலாது, எங்களோட வயது சரி. அதைத்தான் உங்கள்கிட்ட நாங்கள் தன்மையாக கேட்குறோம்.
தன்மையா நாங்கள் கேட்குறோம், நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு முடிவு வந்து சொல்லுங்க.
நீங்களும் கதைங்க. எங்களுக்கு அவசியமாக தேவை இந்த முடிவு, எங்களுக்கு அவசியமாக தேவை.
அவரும் உங்களோட நின்றபடியே அவரும் பழி வாங்கப்பட்டிருக்கிறார். உங்களோட நின்றபடியே அவரும் பழி வாங்கப்பட்டிருக்கிறார்.
தண்ணியை கட்டுறவன் சார் பின்னுக்கு தண்ணியை கட்டுறவன் நின்றா தான் உப்பு எப்படி எடுக்கிறேன்னு தெரியும்.
இல்லை இல்லை, இதில்
தண்ணி எட தெரியாதவனை கொண்டு வந்து உப்புக்கா போட்டுட்டு எங்களை மேல அடிக்கிறது பிள்ளை.
உங்களை விட்டாலும் அதுக்கு ஒன்றும் வழி இல்லை.
நாங்க ஒரு மாசம்னாலும் இந்த போராட்டத்துக்கு வழியே நிக்க தயார். எங்களுக்கு
சில பேர் நினைக்கணும் போல சார், நாங்க படிக்காம தான் இங்க வந்து இந்த வேலையை அவரை கூப்பிடாது,
கூப்பிட்டா அவர்
நாங்க சொன்ன அடுத்த மேனேஜர் பொசிஷனுக்கு 365 எஸ்ஓ. இப்ப நீங்க அவரையும் கொஞ்சம் காய்ச்சிருங்க, தயவு செஞ்சு காய்ச்சிருங்க. ஏன்னா இல்ல, ஏன் பிரச்சனை வரப்போகுது சார்?
அவரை கூப்பிட்டா பிரச்சனை
கூப்பிடுவோம் கூப்பிடுவோம். ஐயா, அவரையும் அவர் இவங்களை விட அவருக்கு பவர்ஃபுல். ஆனா அவரை உள்ள கூட்டு வரல, அவர் ஒர்க்கர்ஸ்க்காக உள்ள நிக்கிறாரு. விஷயம் ஓ ஹலோ, அவங்களுக்கு பொறுப்பான ஆட்களை உள்ள வச்சு உங்களை கொஞ்சம் வரட்டுமா மேம் சார்? கொஞ்சம் கைக்கிறீங்க.
கேட்டுடுங்க.
முக்கியமா வீடியோ கவரேஜ் அவர் எடுங்க. அவரை மாதிரி மனுஷன் கிடையாது உண்மையாலுமே. அவர் என்ன அடமலைக்கும் வேலை தரக்கூடிய மனுஷன். அவரை மிஷின் கராஜி பார்க்க சொல்லு.
அனுபவசாலி எல்லாத்தையும் வெளியில விட்டு அனுபவம் இல்லாதாக்கெல்லாம் உள்ளே இருக்கணும். இதுதானே
இப்போ கூட அட்மின் ரூமுக்குள்ள உங்களோட அப்ரோச்சை பாருங்க. முதல்ல நீங்க யாரு, முதல்ல நீங்க என்னவா இருக்கீங்க, என்ன பிரச்சனை ஆரம்பி உங்களை தெரியாதுன்றாரு. அவர் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறது. இது என்ன நாடகம் தானே? அதுல நான் கியூசி நான் சொன்ன அந்த பக்கத்துல ஒரு ஆள், அந்த கட்டை ஒரு ஆள் இருந்தாருல்ல, அவர் தான் என்ன தெரியுமா சொல்றது என்னன்னா, செக்கிங் வந்து உங்களுக்கு லேபர்ஸுக்கு மட்டும் தான் செக்கிங்,
குவாலிட்டி மேனேஜர் அவர் அசிஸ்டன்ட் மேனேஜர்.
லேபர்ஸுக்கு மட்டும் தான் செக்கிங், எங்களுக்கு செக்கிங் இல்லை. செக்கிங்ன்றது கொமனா செக்கிங். அது சேர்மனா இருக்கட்டும், இல்லைன்னா பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியா இருக்கட்டும்,
நாங்கள் பார்லிமெண்ட்லேருந்து எம்பி மேர் உள்ளுக்கு போய் செக் பண்ணி தான் விடுவோம்
செக் பண்ணி தான் அனுப்பணும்.
எல்லாருக்கும்.
எஸ்ஓ இதுங்க எஸ்ஓ வர விடாம தடுக்கிறாங்க போல இருக்கு.
அதே இடத்துல நாங்க கொண்டு போன உப்புன்னு சொல்லி 2 கிலோ உப்பு கொண்டு போயிட்டோம்னு காட்டோம். இதே இடத்துல இங்க இருந்த அரச வேலை செய்த 2 பேரும் வெளியில போட்டு உப்பு கொண்டு போனேன். ஏன் அதுக்கு அரசு சட்டம் எடுக்க இல்லை?
அதை நிப்பாட்டு.
அதுக்கு ஏன் சட்டம்?
கொஞ்சம் வாங்கல, நீங்க நிக்கிறீங்க கேட்டு நான் சந்திரகுமார் எம்பி வர பார்த்து சார் நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. கேட்டுட்டு வெளியே அவருக்கு ஒரு பிரச்சனை. மீடியா குழு இவர் தான். வாங்க எல்லாரும் வாங்க. இப்படி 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 திறந்து
நான் வேலைக்கு வந்து 9 வருஷம் ஆயிட்டுது. நான் என் நம்பர் EPF number 100. எனக்கு கீழ்பட்ட அகலம் இருக்கு, மேற்பட்ட EPF நம்பர்காரலும் இருக்கு. இவே என்னன்னு கேட்டால் மாதம் மாதம் கூட்டங்கள் கூடுற இல்லை, இந்த ஆஃபீஸில் வந்து கூட்டங்கள் கூடுற இல்லை. மற்றது GM வந்து எங்களை ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா சந்திக்கிறதும் இல்லை. எங்களோட பிரச்சனைகளை சொன்னா கூடி ஓமண்டு கேட்டுட்டு போயினா திரும்ப எங்களுக்கு எதுவுமே செய்கிற இல்லை. மற்றது வந்து நல்ல தலைமத்துவம் இங்கே இல்லை. முந்தி இருந்த இப்போ நான் வந்து 7 வருஷம் 8 வருஷத்துக்கு இருந்த தலைமத்துவத்துக்கும் இப்போ இருக்கிற தலைமத்துவமும் பிள்ளையா இருக்கு. இவர்கிட்ட போய் எதையுமே எங்களால் கதைக்க இல்லாம இருக்கு. கதைச்சாலும் அந்த முரண்பாடா வருகுது, மேனேஜரோட முரண்பாடா வருகுது. அப்ப நாங்க எத்தனையோ தடவை எங்களோட பிரச்சனைகளை கதைச்சு கொண்டிருக்க கதைச்சா எங்களை தூக்கி வழியில எறிங்கன்னு சொல்றாராம். அப்ப யார்கிட்ட போய் நாங்க முறை கேட்கறது? மேனேஜர்கிட்ட கேட்கலாம், சப்போஸ் யார்கிட்டயோ கேட்கலாம். அப்ப எங்களை வந்து GM சந்திக்கிறாரு இல்லை. சுப்போஸ் மேரிட்ட கேட்டாலும் சுப்போஸ் மேர உங்களுக்கு மேனேஜர் தானே பொறுப்பு, நீங்க போய் மேனேஜரோட கதைங்க எல்லாத்தையும் வேண்டாம், மேனேஜர் எங்கள்கிட்ட பொறுமையா கேட்கிற அளவுல இல்லை இந்த தலைமைத்துவம். அப்படி
ஓகே, இப்போ இதுதான் தற்போது நடந்து கொண்டிருக்க பிரச்சனை. இப்போ இன்றைக்கு நீங்கள் வெளியில வந்து போராட்டம் செய்யறதுக்குரிய பிரதான காரணம் என்ன?
எங்களுக்கு டெய்லியா தொடர்ந்து வேலை தர இல்லை, தொடர்ந்து வேலை தரணும்.
வேற ஒன்று, அதான் உங்களோட கோரிக்கை.
ஓ எங்களை
சரி அக்கா, இப்போ உங்களோட மாத வருமானம் எவ்வளோ இந்த ஃபேக்டரியிலேருந்து உழைக்கும்?
ஃபேக்ட்ரியில நாங்கள் உழைச்சா மாதம் ஒரு 45,000 50,000 ரூபா நாங்கள் உழைக்கிறோம் நாங்கள் வளமையா. ஆனால் வந்தா தான், வராட்டி எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு நீங்கள் வெளியே வரணும்?
விடிய 6:30க்கு நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் சைன் வைக்கணும். பின்னேரம் 2:30க்கு தான் நாங்கள் வீட்டை போகிறது. ஆனால் டாக்கெட் வேலை சில வேளை எங்களுக்கு 10 மணிக்கு முடியலாம், 12 மணிக்கு முடியலாம். PR ஒன்று இழுக்கிறோம் சீசன் டைமில், அதுக்கு பிரிம்பா சம்பளம் தருவினோம். அதெல்லாம் எங்களுக்கு காணாட்டியும் பிரிம்பா சம்பளம் தரவே அது செய்து போய் எங்களுக்கு 4 மணியும் ஆகும். சில வேளை லொரி தருவினோம் பொம்பளையாக்கள். அதெல்லாம் நாங்கள் ஓமண்டு சொல்லித்தான் செய்த நாங்கள், இல்லையண்டு இல்லை, எங்களோட ஃபேக்டரியை வளர்க்கணும்னு நினைச்சு ஓமண்டு சொல்லி நாங்கள் செய்த நாங்கள் ஒரு 12 பேர் லொரியெல்லாம் செய்து அனுப்பி விட்டோம் நாங்கள். அப்போ இப்பயும் நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். லொரி செய்யறோம் நாங்கள், லோட்டு ஏற்றுறது, மண் லோட்டு ஏற்றுறது எல்லாமே செய்கிறோம். ஆனால் இவர் இப்போ சொல்றார், மேனேஜர்கிட்ட போய் முறை கேட்க சொல்றார், நாங்கள் படுத்து இந்த இருக்கிறது வேலை செய்யற இல்லை, அந்த சூழலால நாங்க தர இல்லைன்னு சொல்லி சொல்றார். அப்படி நடக்கிற இல்லை.
அதான் தற்போது நடக்கும் நிலைமை.
மற்ற கம்பெனிகள்ல எல்லாம் சம்பளம் கூட. நான் 980 ரூபா சம்பளத்துக்கு தான் இந்த ஃபேக்டரிக்கு வந்து சேர்ந்தேன். ஆனா நான் 2 பஸ் ஏறி வரணும். கோணாவில இருந்த kilinochchi வந்து kilinochchi யில இருந்து இங்கே வரணும். ஆனா kilinochchi அந்த கோணாவில்ல விடிய 5:30க்கு வலிக்கிட்டா தான் நான் kilinochchi க்கு வரலாம். அது மட்டும் என்னட்ட வாகனம் இல்லை, வாகனம் இல்லை. நான் என்னதுல மாறித்தான் இங்கே 5:30 அந்த பஸ் பிடிக்க வரணும்.
நீங்கள் இந்த உப்பளத்தில் என்ன என்ன வேலை செய்றீங்க?
நாங்க உப்பு இழுக்கிறது மற்றது எல்லாமே
உங்களுக்கு அந்த வேலை செய்கிறது மூலமாக உங்களோட உடல் வேத பாதிப்புகள் அப்படி எதுவும் பிரச்சனை இருக்கா?
பாதிப்புகள் இருக்கு. எங்களோட வறுமையால நாங்க செய்யறோம். பாதிப்புகள் இருக்குது.
உப்பளத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்கள அந்த வேலையிலிருந்து நிறுத்திடுவாங்களா அப்படின்னு?
அப்படி இது வரைக்கும் வர இல்லை. ஆனா நான் கூடுதலான
உங்களுக்கு அந்த இபிஎஃப் அதெல்லாம்
இபிஎஃப் இடிஎஃப் இருக்கு. அந்த போனஸ் எல்லாம் எங்களுக்கு காணாது காணாது.
சரி.
இங்க வந்து தம்பி இப்ப கூடுதலா பெண் தலைமைத்துவத்தை கொண்ட ஆக்கள் தான் இருக்கணும். ஆம்பளை இல்லாம கூடுதலா பொம்பளை. அவைக்கு சில வேளையில உண்மையா செய்யலாதான் வயது போன ஆக்களை இவ எல்லாம் 80 நம்பர். ஆனா இது வரைக்கும் வாக்கு ஒரு ஈஸியான வேலை இந்த ஃபேக்டரி கொடுக்க இல்லை. அப்ப அதுகளை கேட்க இப்ப வந்தவைய தூக்கி ஈஸியான வேலைகளுக்கு விடியணும். அதெல்லாம் எங்களுக்கு தாக்கமா இருக்குது. அதுகளை இவை ஒழுங்கு செய்து எங்களுக்கு தரோம். இப்ப நானண்டு இல்லை, எனக்கு பிரச்சனை. அவாக்கெல்லாம் பிள்ளைகள் மனுஷன் இல்லை, ஏஎல் படிக்கிறார் ஓஎல் படிக்கிறாருன்றைக்கு அவ்வளோ சில வைக்கலாம். வீட்டையும் நீங்க கேளுங்க.
எனக்கும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல இயலாதானே. பிரச்சனை வரும், நடிகலும் பிரச்சனை இல்லைன்ட்டு வேலை செய்ய இயலாது. பிரச்சனை எனக்கும் வரலாம், அம்மாவுக்கும் வரலாம், எல்லாருக்கும் வரலாம். அதனால எல்லாருக்குமே எங்களுக்கு தொடர்ந்து வேலை தர சொல்லி நாங்கள் கேட்குறோம்.
நீங்கள் எவ்வளோ காலம் வேலை செய்றீங்க?
நாங்களும் 7 வருஷமா வேலை செய்கிறோம்.
எங்கே இருந்து வரீங்க?
நாங்கள் கோணாவில் தான், கோணாவில் ஓ வரோம்.
போன இப்போ உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை உங்களை குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு காணுமா?
இப்ப காணாது. இப்ப மாசத்துல 4 நாள் வேலை தான் செஞ்சிருக்கிறோம். 4 நாள் வேலையை ஒரு மாசத்துல
இப்போ 4 நாள் வேலைன்னா இப்போ எவ்வளோ சம்பளம் இருக்குமா?
4 நாள் சம்பளம்னா 6000 ரூபாய் சம்பளம்.
6000. இப்போ வர்ற பஸ் காசுக்கு
ஓ பஸ் காசே பஸ்ஸுக்கு எங்களுக்கு 200 ரூபா இங்க வந்து இறங்குற. ஓ அப்போ 500 ரூபா முடியுது. அதுக்குள்ள பெட்ரோல் செலவழிக்கணும். எங்களை இடத்துல இருந்து வர்றது மோட்டர் சைக்கிள்ல இருந்து வர்றது கெஞ்சி கிதறி யார்கிட்டையும் கேட்டு தான் வர்றது. எல்லாருக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு, வேலை ஒவ்வொரு நாளும் வேணும். வேலை
வேலை வேணுமா தான் உங்களுடைய பிரதான கோரிக்கை.
கோரிக்கை எங்களுக்கு வேலை தொடர்ந்து வேணுமென்ற கோரிக்கை தான் எங்களுக்கு முக்கியத்துவம். எங்களுக்கு வேலை வேணும்.
அக்கா வணக்கம். அக்கா என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். எனக்கு பேர் தர்மராணி.
எங்க இருந்து பாருங்க?
போனாவே.
ஓகே, இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்க?
நானும் 9 வருஷம் வேலை செய்யறேன்.
இப்போ உங்களுக்கும் இதே பிரச்சனை தான்.
இதே பிரச்சனை தான் எல்லாருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் இங்கே உங்களுக்கு எதிராக நடந்த ஒரு சம்பவம் எது இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
எதிரான நாங்கள் வண்டியில் வேலை செஞ்சோம். நாங்கள் வண்டியில் வேலை செஞ்சோம். நானும் அவாவும் தான் வேலை செய்யறது. ரெண்டு பேரும் வேலை செஞ்சோம். இழுத்த உப்பு கொஞ்சம் கறியா வந்துட்டு வந்த வளத்துல மழை மழை தட்டி உழுத்தாட்டிட்டு ரெண்டு பேரும் வெளியே போ வேலையை விட்டு உடனே சொன்னோடனே நாங்கள் என்ன செஞ்சோம், 7ஆம் மாதம் 12ஆம் தேதி வண்டியில இருந்து டூக்கு வாரிட்டேன் டப்புன்னு.
உடனே
மற்ற ஜிஎம் வந்திருந்தார், புது மேனேஜர் வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்டோன்னா அவர் சொன்னார், ரெண்டு பேரும் வேலையை விட்டு நிற்கல, அது பழைய ஆக்கள், நீங்கள் உடனே நீங்கள் டூக்கு மாறுங்க. உடனே நாங்கள் டூக்கு மாறி போயிட்டேன்.
அது என்ன அந்த டூ அப்படி அது
1 2 மட்டும் புலஞ்சாலையும் அங்காலையுமா இருக்கு, ரெண்டு பிரிவா இருக்கு, ஏயும் பியுமா இருக்கு. அப்போ உடனே நானும் வாவும் ஒரே மேனேஜர் தானே. அப்போ இவர் இல்லை மேனேஜர் முதல். அப்போ நாங்கள் இவர் சொன்ன கதையை உடனே வந்து நாங்கள் சொல்லி வேலையை விட்டு வந்துட்டோம். நாங்கள் வெளியே போனோன்னு நாங்கள் வந்துட்டோம். வந்து அவர்கிட்ட சொன்னோன்னே அவர் சொன்னார், ரெண்டு பேரும் வேலையை விட்டு நீங்கள் வெளியே போயிடாது, நீங்கள் பழைய ஆக்கள், அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்கன்னு நானும் அக்காவும் அப்படின்னா நாங்கள் அங்கால வேலைக்கு போய் அங்காலேயே தான் போய் நிற்கிறோம். டூவில் தான் நிற்கிறோம். ஓ சுப்போ சீரை தூக்கிட்டு நான் அப்படி செஞ்சவங்க தான் நீங்கள் துன்பங்களா.
இப்படி பல துன்பங்களை போய் தானே வேலை செய்யுது.
நாங்களும் வந்து சகல வேலையும் செஞ்சோம். ரோலி செய்வோம், சகல சொல்கிற அவ்வளோ வேலையும் செய்வோம். என்ன செய்யணுமோ செய்வோம். ரோலிக்கு நாங்கள் வரும் 12 அட்டி போட்டு ஏற்றி சகலதும் செய்கிறோம் நாங்கள். நானும் போனாலேருந்து 3 2 பஸ் ஏறி தான் வரணும். மோட்டர் சைக்கிளை வந்து போனால் தான் இல்லை.
பெரும்பாலும் கோண விழாக்கள் தான் இருக்கும்.
அண்ணாவிலே கதைக்கிறோம்.
கண்டாவளையிலிருந்து வரேன் வேலைக்கு. மனுஷனுக்கு வேலை அவர்த்த நான் தனியாக தான் வேலை. அப்போ எங்களுக்கு டேர்னுகள் போட்டு வேலை செய்ய ஒன்று விட்டு நாளைக்கு வேலையாண்டாவே எனக்கு 4 பிள்ளைகள் படிக்குது. அப்போ எங்களுக்கு வருமானம் காணாது. அதை விட உப்பு இழுக்கிற சீசனில் வந்து சொல்லிடுறோம் எல்லாரும், உப்பு இழுத்துட்டாங்க உங்களுக்கு வேலை இல்லாத சீசன், ஓப் சீசன் 3 மாதம் வந்து அதுக்கு நான் உங்களுக்கு வேலை தருவோம். இப்போ பார்த்தா நாங்கள் அந்த நேரம் சேர்த்து சேர்த்து உப்பு இழுத்து கொடுத்துனாங்க, கேட்குற உப்பு இழுத்து கொடுத்துனாங்க. இப்போ வந்து என்ன சொன்னா எங்களுக்கு டேர்னை போட்டு நாளைக்கு வேலை இல்லை, நாளை வாங்க, அடுத்த நாள் வேலை அடுத்த நாங்கள் டேர்ன் போட்டு வேலை செய்யும். மாதத்தில் 14 நாள் 10 நாள் தான் வேலை செய்கிறோம். அப்படி வேலை செய்ய பிள்ளைகள் எங்கே படிக்கிறது, நாங்கள் ரெண்டு சாப்பிட்றது, ரெண்டு பஸ்ஸுக்கு வந்து போகிறது, சரியான கஷ்டம் எங்களுக்கு. அப்போ எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வேலை தரணும். மற்றது எல்லா கம்பெனிலையும் 10,000 15,000 கூட்டுனது. ஆனால் எங்களை கம்பெனி இது வரைக்கும் சம்பளம் கூட்டையில. ஆனால் எங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று வந்தது 5000 ரூபா பஸ் காசு இது வந்து அதே நிப்பாட்டிக்கணும், அதே இல்லை. இப்போ அங்கால கூட்டின காசும் இல்லை, இந்த காசும் இல்லை. எங்களுக்கு 2000 தான் சம்பளம். அந்த சம்பளத்தில் நாங்கள் சாப்பிட்டா என்ன, உடுப்படுத்தனா, பிள்ளைகளை படிப்பிச்சானா, இந்த வேலைக்கு பஸ் காசு வந்து இல்லை, சரியான கஷ்டம் எங்களுக்கு. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வேலை தரும், எல்லாருக்குமே ஒவ்வொரு நாளும். என்ன போலாம் கூடிய பங்கு எல்லாரும் வேலை செய்யணும்.
இப்போ நாளைக்கு உங்களுக்கு வேலை இல்லைன்னா எப்படி அறிவிப்பாங்க?
இன்றைக்கே சொல்லி விடுங்க, டேர்ன் போட்டு.
இன்றைய முதல் நாள் சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் இங்கே வந்து திரும்பி போன சம்பவங்கள் நடந்திருக்கு, அப்படியும் இருக்கு.
ஓ நம்பர் இபிஎஃப் நம்பர் இருக்கு தானே? ஓ அப்படியும் இருக்கு, ஓ அப்படியும் இருக்கு. நிறைய நாள் அப்படி இருக்கு. வந்துட்டு திரும்பி போயிருக்கான் பஸ் காசுல வலிச்சு அப்படி எல்லாம் வந்துருக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்னன்னு?
சேம்பரப்புள்ள விஜயகாந்த்.
aanaiyiravu உப்பளத்தில் எவ்வளோ காலம் வேலை செய்றீங்க?
நான் 5 வருஷம் முடிஞ்சு.
எங்கேருந்து பாருங்க?
ஆனால் அது வருஷம் ஓட்டி.
இன்றைக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன?
எங்களோட கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஓ, அதுதான் முதல் பிரச்சனை.
வேலை வாய்ப்பு கிடைக்காததான் இன்றைக்கு நீங்கள் வீதிக்கிறீங்க.
ஓ, வேலை இதுக்கு முன்னே இருந்த மேனேஜர்கிட்ட நாங்கள் வேலை எங்களுக்கு இப்படி நிப்பாட்டினோம் இல்லை. டேர்ன் போட்டது மழை காலத்தில் போட்டது, மற்றபடி எங்களுக்கு டேர்ன் இல்லை. இவ்வளோ காலமும் நாங்கள் இங்கே வேலை தான். இப்போ திடீரென்ன சொல்லி டேர்னு சொல்லி இப்படி மாற்றி மாற்றி இந்த பிளான் கட்டினவை. பிளானுக்குள்ள வேலைக்கும் எங்களுக்கு ஆக்கள் இருக்குது. அதுக்குமே வேலை தராமல் இந்த உப்பு முழுக்க வெளியில் கொடுக்கும். ஏன்னா அந்த இங்கே இறைச்சி பைக் பண்ணி செய்யலாம் தானே இதெல்லாம் அவ்வளோ வேலை காட்டினது தெரியல எங்களுக்கு.
அதுக்கு தானே கட்டினாங்க.
அது படிச்சுட்டு இது படிச்சுட்டு இன்ஜின் படிச்சுட்டு.
ஓ, ஆ, அவ்வளோ இதுவே நாங்களாம் செய்தோம்.
ஆனால் இப்போ இந்த ஃபேக்ட்ரி இயங்காமலா இருக்கு.
ஓ இயங்கமா தான் இருக்கா.
ஓ, எங்க தான் இருக்கு.
என்ன சொல்றீங்க? இப்போ தொடங்கி ஒரு 2-3 மாதம்
ஓ
3 மாதம் இல்லை.
இல்ல ஆனா என்னது
அப்போ கைகளுக்காமே அவர் இப்போ போட்டு இதுன்றது
கையளிக்க அப்ப அரசாங்கம் வந்து கையளிச்சு அதெல்லாம் தோப்புல செய்தாச்சு.
புறப்புலா செய்து, ஓ ஃபுல்லாக செய்து ஒரு ரீப்ப அரைச்சி போட்டணும்.
ஓ எல்லாம் செய்தாச்சு. அரைச்சு போட்டு ஒரு 2-3 பேருக்கு ஒரு 3000 சாமான அரிசி சாமானை தந்து அவர் வச்சுட்டு அவர் போயிட்டு.
அது புறான்னு சொன்னவே அது பழுதா போட்டு இது பழுதா போட்டு வேலை நிப்பாட்டி.
ஓ அவர் அவ்வளோதான் வேலை வச்சு கையளிச்சாச்சு.
அதில் மற்றது அந்த புறப்புலா அண்ணன்னா சின்ன சின்ன இது நடந்தது.
கையளிச்சு வண்டியில போயிட்டாரு.
நடந்ததுலேயும் நான் இப்படி காய்ச்சிட்டேன்னு சொல்லி என்ன வேலையால் ஒரு மாதம் நிப்பாட்டினோம். ஓ,
அப்போ ஒரு மாதம் வேணும்.
ஒரு மாதம் நான் ஒரு இன்ஜினியர் ஒரு ஆளை மறைச்சியில் கதைச்சினேன். இப்படி பிரச்சனை, நாங்கள் இப்படி வேலை செய்கிறோம், எங்களுக்கு இந்த இதுக்கு ஒரு வேலை தர சொல்லி கதைச்சதுக்கு நான் வாகனத்தை மறைச்சி கண்ணாடியை தொட்டு காய்ச்சிட்டேன்னு சொல்லி என்ன வேலை நிப்பாட்டினோம். ஓ, ஆமாம், இல்லை 3 பேர் நிற்கிறாங்க கேளுங்க. ஒரு மாதம் கூட வேலை நிப்பாட்டினோம்.
இப்போ ஒரு மாதம் வேணும்னு உங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்வீங்க?
நாங்கள் வேறு வேறு வேலையை போய் தான் எங்களை இதை பார்த்தோம். நாங்கள் அது மட்டும் எங்களை வேலைக்கு வேற உள்ளுக்கு வேற இல்லான்னு சொல்லி அனுமதி தந்தோம். ஓ,
இப்போ நீங்கள் இதில் என்ன என்ன எந்த பிரிவில் வேலை செய்வீங்க?
நான் சகல வேலையும் செய்து நான் இங்கே உப்பளத்திலேருந்து லோட்டடித்தேலேருந்து சகல தான் மண்ணுக்கா மேலே செய்யணும். தூக்கையில் மண்ணுக்கு.
வணக்கம்.
ஓ வணக்கம், கெமின்ராஜ்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன? இப்போ நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் நாயந்திரபுரத்துலேருந்து வரேன்.
இப்போ எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்க இங்கே?
இப்போ ஒரு 3 வருஷமாக வேலை செய்கிறேன்.
இப்போ இன்றைக்கு porattam வெளியில் நின்று உங்களோட கோரிக்கையை முன் வச்சு கொண்டிருக்கிறீங்க.
ஓ,
இப்போ நீங்கள் இங்கே என்னென்ன விடயங்களை பாதிப்படைஞ்சிருக்கிறீங்க?
இங்கே வந்து திடீரெண்டு என்னைய வேலையால் நிப்பாட்டினவே.
உங்களுடைய நோக்கம்
அப்போ நான் போய் என்ன காரணம்னு கேட்க, இப்போ ஒரு சூப்பர்வைசரோட மரியாதை இல்லாத காய்ச்சலாமண்டு அனுப்பாட்டினவே.
என்ன காரணம்?
அது வந்து நான் கேட்டது வேலை விஷயத்தை தான் கேட்டது. எனக்கு இன்னொரு ஆள் வேலை சொல்றது, அப்போ நான் எனக்கு பொறுப்பானவர் சொன்னா தானே செய்யலாம், நான் சும்மாவே எந்த வாட்டில் வேலை செய்யல தானே. இப்போ அதை கேட்க 3 நாள் வேலையை விட்டு நிப்பாட்டினுவேன்.
அதோட என்ன வேலை செய்யறதுன்னு சொல்லு.
அப்புறம் 3 நாள் முடிச்சு திரும்ப வேலைக்கு வர திரும்ப சொன்னுவேன், இல்லை அந்த வேலை செய்யலாது, நீங்கள் போய் லேபர் வேலையை செய்யுங்க. இப்போ இப்படியே பிரச்சனைப்பட்டு பிரச்சனைப்பட்டு பிறகு இப்போ ஒரு மாத காலமாக வேலைக்கு வாரது எடுக்கிறதே இல்லை.
15 லோட்டு ஏற்றணும். ஓ மற்ற உப்பு இழுக்கிறேன்னு சொன்னால் 1.5 லோட்டு உப்பு இழுத்து கொடுக்கணும். 1.5 லோட்டு உப்பு இழுத்தா தான் எங்களுக்கு சம்பளம். இல்லைன்னு சொன்னால் சம்பளம் அந்த டாக்கெட்டு இழுத்தா தான் சம்பளம், இல்லையண்டா இல்லை.
இப்போ கடைசி மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
கடைசி மாதம் என்ன இப்போ என்ன வேலையெல்லாம் குறைவு, 9 நாள் 10 நாள் அப்படித்தான் சம்பளம்.
20,000 ரூபாய்க்கு இல்லாமல் அந்த
சம்பளம் அந்த குறித்த தினத்தில் கிடைச்சிடும்.
20,000த்துக்குள்ளதான் கிடைக்குது.
சம்பளம் என்ன பேங்க் போடுவாங்களா இல்லை கை
பேங்குக்கு தான் போடுவினோம். 10ஆம் தேதி 10ஆம் தேதி பேங்குக்கு போடுவினோம். அப்போ பிள்ளைகள் ரெண்டு படிக்கணும். ஒரு ஆள் ஏஎல் ஏஎல், மற்றவர் இப்போ ஏஎல் தொடங்கி இருக்கு.
அதுவும் சில நேரம் 10ஆம் தேதி விழா
மூத்த மகள் ஏஎல் படித்து இப்போ கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போகிறான். அப்போ எனக்கு கணவரும் இல்லை. அப்போ என் உழைப்பில் தான் அந்த பிள்ளைகளுக்கு செலவுக்கும் காணாது. அப்போ என்ன செய்கிறது, கஷ்டம்தான், சரியான கஷ்டம்
கோரிக்கை தொடர்ந்து எங்களுக்கு வேண்டாம்.
வேணும். அவ்வளோதான்.
வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் ஜெயலட்சுமி.
எங்கேருந்து வாரீங்க?
paranthan ல இருந்தேன்.
paranthan லேருந்து வாரீங்க. எவ்வளோ காலம் வேலை செய்றீங்க?
நான் 3 வருஷமாக வேலை செய்கிறேன்.
இப்போ இன்றைக்கு வீதியிலேருந்து porattam செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ உங்களோட கோரிக்கை என்ன? உங்களுக்கு என்ன அநீதி இருக்குது?
எங்களுக்கு என்னென்னு சொன்னால், எங்களுக்கு டெய்லி வேலை வேணும். மாதத்தில் ஒரு 5 நாள் 10 நாள் அப்படி தான் வேலை வருது. எங்களுக்கு டெய்லி வேலை வேணும். அதுதான் எங்களை கோரிக்கை.
அக்கா வணக்கம். அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். தங்கேஸ்வரி, திருநகர்ல இருந்து.
எங்கேருந்து வாரீங்க?
திருநகர் kilinochchi யில இருந்து வரேன்.
kilinochchi யிலேருந்து வாரீங்க. ஓகே, சொல்லுங்கள், எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
நான் இந்த வருஷத்தோட 2 வருஷம்.
2 வருஷம் வேலை செய்கிறீங்க. எப்படி இங்கே வேலை செய்யும் போது உங்களுக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டிருக்குது அல்லது வேலையெல்லாம் ஓகேவா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
வேலையெல்லாம் தார வேலையெல்லாம் ஓகேவா இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு அந்த டெய்லி வேலை இல்லாதபடியாக தான் பிரச்சனையா இருக்குது. தொடர்ச்சியான வேலை தந்தா தான் எங்களுக்கும் அந்த வார சம்பளத்தை கொண்டு குடும்பத்தில் பிள்ளைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ 10 நாள் 15 நாள் வேலையிருந்தா காணாது. அதான் ஒரு பிரச்சனை. மற்ற தொடர்ந்து வேலை பிரச்சனை.
தொடர்ந்து உங்களுக்கு வேலை கிடைக்கலங்கிறது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. மற்றபடி ஓகே. கடைசி மாதம் எவ்வளோ சம்பளம் எடுத்தீங்க?
இப்போ இந்த மாதம் 18,000
18,000 எடுத்தீங்க. அது உங்களுக்கு காணாது.
காணாது.
18,000. சரி. இப்படி தான் அங்கங்கே வேலை செய்கிற இடத்துல இருந்து சாப்பிடுவீங்க. இப்போ சரியான வெயில் அடிக்கும் போதாக்கா
இல்லைங்க. அது அவங்க.
என்ன பேர்?
எனக்கு சின்னதிர சசிகலாதேவி.
இப்போ எங்கேருந்து வாரீங்க இங்கே வேலைக்கு?
நான் உமையாள் ரோடு பக்கத்தில்.
பக்கத்துல இருந்து வாரீங்க. ஓகே, எவ்வளோ காலமாக வந்து வேலை செய்றீங்க?
நான் இப்போ போன 9ஆம் மாதத்துலேருந்து தான் வரேன். போன வருஷம்.
நீங்கள் வேலை செய்கிற இந்த ஃபேக்ட்ரியில் உங்களுக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டிருக்குது? உங்களோட பிரச்சனை என்ன? உங்களோட கோரிக்கை என்ன?
எங்களுக்கு என்ன சொல்கிற கோரிக்கைன்னா வேலை இல்லை. இன்னும் ஒரு 1.5 மாதத்துக்கிட்ட வேலை இல்லை. வீட்டில் இருந்துட்டு தான் இன்றைக்கு வந்து நாங்கள் ரெண்டை வந்த இடத்துல போஸ்ட் ரூம் போகமாட்டு போனான். போன இடத்துல மேனேஜர் உங்களுக்கு உங்களோட ஏற்பாட்டம் இன்னும் முடியல, நீங்கள் எங்களை வரவேணா வெளியே போங்க, இல்லைன்னு சொன்னால் நான் போலீஸுக்கு அடித்து சொல்லி உங்களை குண்டு வச்சேன்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர்.
பார்த்தீங்களா
அப்படி
இப்போ சொன்னவர்.
எப்படின்னு பாருங்க.
சரி, இப்போ நாங்கள் போக முடியல, அவசரமாக போக வேண்டி இருந்தால் அதுக்கு போகிறது விடத்தான் வேணும். ஆனால் அவர் மேனேஜராக இருந்து கொண்டு
அதான் இங்கே வேற ஒரு வசதியும் இல்லை இல்லை வெளியில்.
மேனேஜர் இப்படி ஒரு சொல்கிறார். இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையே இல்லை, நேராக சொல்லியிருக்கு.
அண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்றைக்கு போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கூடுதலாக முன்னின்று வழி நடத்துகிற மாதிரி தெரியுது. ஓகே, இந்த போராட்டத்தின் கோரிக்கை வேலை இன்மைதான், அதுதான் உங்களோட கோரிக்கையாக இருந்தது.
வேலை தட்டுப்பாடு சொல்லுங்க
இப்போ உண்மையிலே இங்கே உள்ள உங்களுக்கு நடந்த அநீதி என்ன, அதை பற்றி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
அண்ணா. உள்ள அநீதி என்னன்னா, ஒரு சின்னதாக ஒரு மழை பெஞ்சா கூட எங்களை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க. நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்கன்னு சொல்லி எங்களை விட்டு வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க. இப்போ வந்து ஒரு சரியான ஒரு ஒரு எப்படி சொல்கிற மேனேஜ்மெண்ட். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு தகப்பன் சரியாக இருந்தால் தான் அந்த வீட்டு குடும்பம் வந்து தலை சிரிக்கும். நாட்டுக்கு ஒரு தலைவன் சரியாக இருந்தால் தான் நாடு தலை நோங்கி நிற்கும். அதே மாதிரி ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு தலைவன் சரியாக இருந்தால் தான் அந்த தொழிற்சாலை நல்லா இயங்கும். இந்த தலைவன் வந்து ஒரு சின்ன புள்ளைன்னா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அவருக்கு வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து அவருக்கு சரியா செய்ய தெரியுமா செய்ய தெரியாதா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மக்களை வந்து ரொம்ப வலியை பெயின்ஃபுல் ஆக்குறது, வலியை கொடுக்கறது, பொம்பளை ஆட்கள்னு பார்க்காம கொள்ளாம அவங்களுக்கு வந்து ஹார்டான ஒர்க் கொடுக்கறது, வேலைகள் கொடுக்கறது, மரியாதை கொடுக்கறது, கேவலமாக கதைக்கிறது, வா போனி பேசுறது. அவர் எப்படி சொல்றது, ஒரு தலைமைத்துவத்துக்கு சரியற்ற ஆள் ஒரு ஆள் இவர். இவருக்கும் மேல்மிட்டம் ஒரு ஆள் இருக்காரு. வந்து இவருக்கு என்ன சொல்றாரோ அதைப்படியே இவர் கேட்பார். ரெண்டு பேருமே மாறி மாறி செய்யறதுனால நடுவுக்குள்ள இருந்து நாங்க இருபக்கம் அடி வாங்கும் மத்தள மாதிரி இங்கே அடி வாங்கிட்டு இருக்கோம். அதனால மாசம் வந்து ஒரு
இல்லை இல்லை, அதெல்லாம் அந்த இருக்க நடந்து கொண்டு இவைக்கு ரெண்டு பேருக்கும் ஊழியர் நடந்து கொண்டு
அப்ப சரின்னு சொல்லிட்டு அப்ப இது வந்து எங்களுக்கு வந்து முரண்பாடு. இதனால வந்து நாங்க வந்து இப்ப என்ன முடிவெடுத்திருக்கோம்னா, முழுமையான போராட்டம், முற்றுகை.
எத்தனை பேர் இங்கே வேலை செய்றீங்க?
இங்க வந்து இப்ப இபிஎஃப் நம்பர் மட்டும் 700க்கு மேல போயிருச்சு. இதுல இவராலேயே நிறைய பேர் வந்து வேற வேற வேலைகளுக்கு போனவங்க இருக்காங்க.
போயிட்டாங்க.
நிறைய பேர் இவராலே இவரோட ப்ரெஷர் தாங்க முடியாமலே தற்போது ஒரு 300 பேர் மட்டும் இப்போதைக்கு வேலை செய்கிறாங்க.
தற்போது எத்தனை பேர் வேலை செய்றீங்க? 300 பேர். ஆனால் இன்றைக்கு ஒரு 100 பேர் தான்.
ஒரு 150 பேர் மட்டும் இன்னைக்கு இருக்கோம். ஒரு கொஞ்சம் பேர்.
அதுவும் என்ன கூட வந்திருக்கும் இந்த ட்ரெயின்காரன் அதாவது என் சொல்ல படியா விளக்கமாக கேளுங்க.
டேன் இன்னைக்கு டேன் நாள். ஓ, இன்னைக்கு டேன். அதனால இங்கே இப்போ கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க.
இன்னொரு 150 பேர் வரையில
நாளைக்குள்ள டேன் வந்து நாளைக்குள்ள உங்களுக்கு வரும். அவங்க 150 300 பேர் மட்டும்.
அடுத்த கட்ட நகர்வு என்ன?
அடுத்த கட்டம் நாங்கள் வந்து கடிதம் எழுதியிருக்கோம். அந்த கடிதத்தை வந்து இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து போர்டுக்கும் உப்பள போர்டுக்கும் நாங்கள் கொடுத்துட்டு, இங்குள்ள மேனேஜ்மெண்ட்டுக்கும் கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே கச்சேரிக்கு போயிட்டு
அங்கே போய் மனு கொடுக்க போகிறோம்.
அங்கே போய் மனு கொடுக்க போகிறோம். நாங்கள் அங்கே போய் கொடுத்துட்டு முழுமையான வந்து ஒரு தீர்வு காணாமல் வந்து இந்த போராட்டம் நாங்கள் கைவிடுறதாக இல்லை.
அப்படி தொடர்ந்து போராட்டம் நடக்கும்.
தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்போம் நாங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, உங்களுக்கு என்ன பேர்?
என் பேர் சின்ன தம்பி தவகுலசிங்க.
ஓகே, நீங்கள் எவ்வளோ காலம் வேலை செய்கிறீங்க?
நான் இங்கே வந்து இப்போ ஒரு வருஷமும் 6 மாதமாக வேலை செய்கிறேன்.
ஓகே, இப்போ கடுமையாக வெயில் அடிச்சு கொண்டிருக்குது.
ஓ,
இப்போ நீங்கள் அது ஒரு குல்லா மாதிரியான ஒரு ஒரு தொப்பி ஒன்று போட்டிருக்கிறீங்க.
இதை போட்டு முதல்ல ஒன்று போடணும், அதை வெயில் பழுதா போய் இதை போட்டு இதையே வச்சு தான் வேலை செய்கிறது.
அதை இப்படி போட்டு தான் நீங்கள் வேலை செய்வீங்க.
மற்றது இதில் உப்பு சும்மா இருக்கிற அதெல்லாம் சரியான பாரம். அது அதே மாதிரி எங்களை பொடிகளுக்கு 2000 ரூபாய் சம்பளம். இந்த உப்பு சும்மா வந்து ஒரு ஆளுக்கு ஒரு லோட்டு ஏற்றினால் அதுக்கு 3500 ரூபாய் சம்பளம்னு சொன்னது, அதுவும் தெரியல. மற்றது எங்களை பொடிகள் சரியாக இங்கே கஷ்டப்படுறாங்க. நான் மட்டும் இல்லை, எங்களோட பொடிகள் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. எங்களுக்கு இந்த ஊதியமும் காணாது. அதை விட எங்களுக்கு இங்கே இன்சூரன்ஸ் இல்லை. எங்களுக்கு இங்கே 5 பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். நான் 17 நாள் வார்டில் இருந்தேன்னா நான் அந்த மெடிக்கல் சம்பளமும் இல்லை. அந்த திலகவதியோட புள்ள எனக்கு முன்னால் மண் விழுந்து கையோட 5 பேர் இருந்தவா அந்த மெடிக்கல் சம்பளம் கொடுக்க இல்லை, போட்டு கொடுக்குறேன்னு. இதே மாதிரி 5 பேர் இருந்திருக்கணும். இங்கே 5 பேர் விழுந்திருக்கணும். என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்டும் கூட வார்டில் இருந்தது. நான் காட்டுறேன்டா காட்டலாம். எங்களுக்கு சரியான ஊதியம் மற்ற இந்த வெயிலுக்கெல்லாம் நேரத்தையும் குறைக்கவும் வேணும். அப்படி இந்த நீதி கேட்டால் எங்களை பேசி படிக்கிறப்போ அல்லாடி வர கொண்டு முறி நல்லா போட்டு வந்து கஷ்டமான வேலைன்னு முடியணும். அப்படியே அப்படி எங்களை படிக்கிறேன் இப்படி கஷ்டப்படுத்தினோம். அதால் நான் எங்களுக்கு ஒரு நீதி வேணும், மற்ற எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும். இன்சூரன்ஸ் ஆடி இப்படி என்ன கஷ்டமான வேலையை செய்து வாழ்றது. இப்போ அரிசியை 280 ரூபா விற்குது. அதனால் மா கொஞ்சம் 180 ரூபா விற்குது. அதாவது ஒரு அளவுக்கு குறைஞ்சதால் இந்த காசு எடுத்து அந்த சாமானை வேண்டக்கூடியதாக இருக்குது. இது எனக்கு 2 பிள்ளைகள், இதை விட 4 பிள்ளைகள் இருக்கிற ஆக்களும் இங்கே வேலை செய்யணும். எப்படியா வேலை செய்கிறது? இல்லாட்டி வேறு கம்பெனிக்கு போகணும். ஒரு கம்பெனி போனால் இங்கே உழைச்சி கொடுத்துட்டு இன்னொரு கம்பெனியில் எப்படி ஏற்பான்? எங்களுக்கு நீதியான ஒரு விடுதலை வேணும்.
உங்களுக்கு வந்து தொடர்ந்து வேலை கிடைக்கணும்.
வேலை கிடைக்கணும். இன்சூரன்ஸ் இல்லை கட்டாயம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் வேலை செய்றீங்க?
நான் ஒரு வருஷமா 6 மாதம்.
அண்மையில தான் வந்து சேர்ந்துருக்கு. ஓகே, இப்போ கடைசி மாதம் எவ்வளோ உழைச்சிங்க? எவ்வளோ சம்பளம் எடுத்தீங்க?
எனக்கு நான் ஆகக்கூடியது 46,000 தான் சம்பளம் எடுத்தேன். 23 நாள் வேலை.
நான் வேலை கஷ்டம், கஷ்டப்படுறோம்.
வேலை கஷ்டம், நீண்ட கஷ்டம்.
கஷ்டங்கிறத தாண்டி இந்த வெயிலில் நின்று வேலை செய்யறதுங்கிறது இன்னொரு கடுமையான வேலை.
வெயிலில் வந்து வேலை ஒரு தப்பி போட்டு இதே மாதிரி ஒரு தப்பி பழுதா போச்சுது. என்ன செய்யறது? சேட்டெல்லாம் கிழியுது. வாரம் வந்தாலும் இங்கே நாங்கள் பேசினோம். என்ன செய்கிறோம்? காசுக்காக பயந்து வேலை செய்கிறோம். பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு போய் சேட்டு இல்லைம்மா. இப்போ ரொட்டேஷன் போட்டால் 15 நாள் வேலை. 15 நாள் என்றால் எவ்வளவு எங்களுக்கு சீசன் காசு? நான் கொடிக்காதிலேருந்து வரேன். எனக்கு சீசன் எடுத்தால் 150 ரூபா ஒரு நாளே வரும். போக வர காசு கொடுத்து வந்துட்டா 300 ரூபா முடியும். அதை விட பரணில இருந்து வராக்கள் கூட 360 ரூபா கொடுத்து கூட வரணும். அது எப்படி போதும்? எங்களோட உழைப்பு லாபங்கள் எங்களுக்கு இல்லை, வீணாக போகுது.
எங்களுக்கு மென்மையாக வேலை எதுவும் வேணும். ஒரு சம்பளமும் இல்லை, கஷ்டமும் வேலை, சம்பளமும் குறைவு, ஊதியம் காணாது, நீதிக்கு யாரும் இல்லை. நன்றி, வணக்கம்.
சரி ஐயா, சரி சரி. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் aanaiyiravu உப்பளத்துக்கு முன்னால் உப்பளத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை தொடர்ந்து தங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறது தான். ஸோ இது தொடர்பாக மக்கள் தொழிலாளர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்துக்களை நீங்களும் கேட்கலாம். ஓகே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டம் என்னென்று அடுத்த வீடியோவில். நன்றி.